நேற்று பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று வந்து 2 ஆரி ஒர்க் ப்ளவுஸு, ஒரு சாதா ப்ளவுஸ் தான் முடிச்சிருந்தேன். நேற்று காலையிலலாம் சுத்தமாக எனக்கு உடம்பு முடியவே இல்லை. மாத்திரை போட்டுட்டு தான் நான் வேலையை 11 மணிக்கு மேலே தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆரி ப்ளவுஸ் என் கைக்கு வரத்துக்கே ஒரு 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் வந்து 6 மணிக்கெல்லாம் சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உக்காந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து ப்ளவுஸ் ஆரி ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து கட் பண்ணேன். 11 மணிக்கு மேலே தான் இந்த 2 ப்ளவுஸுமே தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். சுத்தமாக என்னால் முடியல. இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லிட்டோம், தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கொடுத்துருந்தேன். கஸ்டமர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ளவுஸு சூப்பராக இருந்துச்சு, நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம பட்டதுக்கு பலன் கிடச்சிருக்கு அப்படிங்கும் போது உண்மையாலுமே ஹாப்பியாக இருந்துச்சு. எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி நம்ம ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தோம், அந்த ஒரு வாரத்துக்காக மட்டும்தான் உண்மையாலுமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாட்டெல்லாம் வந்து அவங்க சாரீ இதில் வச்சுட்டோம். இந்த ஆரி ப்ளவுஸ்க்கு மட்டும் நாட்டு வந்து தனியாக வச்சுக்கிட்டேன். சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. வெளியூர்லேருந்து நம்மள்ட்ட நம்பிக்கையாக கொடுக்குறாங்க, நம்ம நம்பிக்கையாக தைச்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக தைச்சி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். அவங்களுமே ஹாப்பியாக தான் இருந்தாங்க. இது வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ண ப்ளவுஸு. பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் பண்ணிவிடுங்கன்னு சொன்னேன். ஆனால் தைச்சது வேர் பண்ணதுக்கப்புறமா செம்மையாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ரிச்சாக இருந்தது. அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் வேணான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் தைச்சி வேர் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே இருந்தது. இதுதான் என்னோடய நேற்றே ஒர்க்கு. 2 ஆரி ப்ளவுஸு, ஒரு சாதா ப்ளவுஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸ் முடிச்சிருந்தேன். இதை கம்ப்ளீட் பண்ணவே நேற்று ஈவினிங் ஆகிடுச்சி. கஸ்டமர் வந்து போட்டு பார்த்துட்டு லூஸாக இருக்கிறத மட்டும் பிடிச்சிட்டு மறுபடியும் வாங்கிட்டு போனாங்க. அவங்களும் ஹாப்பியாக இருந்தாங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம தைக்கிற ப்ளவுஸு எப்படி தான் நம்ம தைச்சிட்டு இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.